Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். நண்பர்களே, இன்றைக்கி பார்க்கக்கூடிய செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VST தயாரிப்பான Mitsubishi Shakti 180D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 HP உள்ள வண்டி தாங்க இது. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 77 மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டியில் இருக்குதுங்க. ட்ரம் பிரேக் இருக்குதுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. வண்டியில் டிராக்டர் மற்றும் VST தயாரிப்பான Rotavator சேர்த்து கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 95% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 90% தாங்க இருக்குது. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டேரெக்டாகவே அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோங்க. நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.